i20 பாருங்கள், செம்மையாக பாருங்கள், நச்சு நறுக்குன்னு பாருங்க சார் வண்டி. அடா அடா வண்டியா இது. இது பாரு சார், சரியான வண்டி சார். 2015 மாடல், ஒரே ஓனர் சார் வண்டி. இது பாருங்க, சரியான பீஸ் சார். டீசல் வண்டி, 22 23 வரும் மைலேஜ்.
பாருங்க, எங்க பெரியப்பா இன் பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க, இதான் எங்க பெரியப்பா இன் பண்ணிட்டு இருக்காரு.
சுத்தமான ஃபோன் விடு, சுத்தமான ஃபோன் விடு.
பாருங்க, எங்க பெரியப்பா இன் பண்ணிட்டு இருக்காரு. இன்டர்வியூ காட்டுற பாருங்க. அது பாருங்க, இன்டர்வியூ தான்.
சார் வணக்கம் சார், Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா பாருங்க. i10 வந்து பாருங்க, சரியான வண்டி சார். இது சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு நான் ஷாப் வீடியோ போட்டேன் பாருங்க. ஷாப் வீடியோ போட்டால் கிட்டத்தட்ட ஒரே ஒரு மணி நேரத்தில் 7000 பேர் பார்த்துட்டாங்க. ஒரே நேரத்தில் 7000 பேர் வீடியோ பார்த்துட்டாங்க. கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 612 பேர் கமெண்ட்ஸு. ஐயோ ஐயோ ஐயோ, என் மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். அன்பால சேர்ந்த கூட்டம், பாசத்தால சேர்ந்த கூட்டம், பணிவால சேர்ந்த கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம் சார். ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலே. என் மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சுன்னா ரொம்ப பாசம் சார் உண்மையிலே சார். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கோசம் நான் இறங்கி செய்யலைன்னு ஆசை. நீங்கள் ஒவ்வொன்றும் என்னை உணர்ச்சி ஏற்றுறீங்க பாரு, என்னவோ உங்களுக்கு செய்யணும்னு இருக்குது சார் எனக்கு. பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. 2014 15 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, i10 i20 டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும், 1,04,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஒரு அண்ணன் சொன்னார், சரவணா நல்லா பண்ணுற சரவணா, சூப்பராக செய்கிற, இனிமேல் எல்லாத்தையும் ஆயில் ஸ்டிக்கு திறந்து காட்டு, வண்டி ஓட்டி காட்டு, டயர் பாயிண்ட்டு காட்டு. நான் அண்ணன் சொல்ல என்ன பிராண்டுன்னு கேட்டார். இது பிராண்டு பார்த்தீங்கன்னா Hyundai i20 brand அண்ணன் சொன்னது. ஏன்னா அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தைங்களும் அப்படியே தேன் பாயுது காதில். உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் சொல்கிறலாம் நான் செய்ய, நான் கவலைப்படாதீங்கண்ணா. அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு நீ எங்கன்னா விசாரிச்சுக்க முடியாது. 5-6 ரூபா, 6 ரூபா, 5 ரூபா போயினுக்குது. ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி இது, செம்மையாக இருக்கு வண்டியை, ஒரே ஓனரு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5-6 ரூபா 5.75 போயினுக்குது. பாஸ் பண்ணு பாருங்க, சரியான வண்டி, விட்டுறாதீங்க. 2014 15 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, i20 diesel, miss பண்ணிடாதீங்க. ஃபோனுக்குன்னு பண்ணுறதுல டேரெக்டாக வந்து எடுத்துன்னு போயிடுங்க. நல்ல நல்ல வண்டியை தரேன், இனிமேல் குவாலிட்டியாக தருவேன். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இந்த பெயிண்ட் அடிச்சு எதுவுமே இருக்காது. நல்ல வண்டியை தரேன் பாருங்க. இன்றைக்கி 5-6 ரூபா, 6 ரூபா, 4.75 ரூபா போயினுக்குது. என்ன சரவணா இது வந்து எத்தது வந்து 7 ரூபாய்க்கு எடுத்துருக்காரு. எவ்வளோ போனால் சார் ஒரு 5 ரூபா, 5 ரூபாய்க்குள்ளே தான் சார் போவோம், சொல்ல முடியாது. நம்ம ஜனங்க வந்தானா முன்ன பின்ன கேட்பாங்கண்ணே.
லாஸ்ட்டாக 4000 ரூபாய்க்கு சொன்னார். அப்போ 4.25 ரூபா என்கிட்ட சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க. என்னுடைய கருத்து கணிப்பு ஒரு 4 கிட்ட வரலாம். 4 வச்சு முன்ன பின்ன பண்ணித்தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். பணத்தை கல்லு காட்டுங்க. 20 வரும் மைலேஜ், விட்டுறாதீங்க. 14 15 லோனு வாங்கினா இன்றைக்கி 5 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டி. அருமையான வண்டி. உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க வாங்க. டயர் பாயிண்ட்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து AC, power steering, power window, central lock, தெளிவான பாடி சார். ரிவேர்ஸ் கேமராவோட சார். டச் ஸ்கிரீன் செட்டு மட்டுமே 37,000 ரூபாய்க்கு டச் ஸ்கிரீன் செட்டு போட்டுருக்காங்க. சாவி எங்க? சாவி ஸ்டார்ட் பண்ணு, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணு. சாவி கொடு. உள்ளே பாருங்க, இன்ட்ரிலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, அதை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சூப்பராக சார். இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, புது பேட்ரி, நல்லா இருக்கும் வண்டி. கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் ஓட்டு அந்த வண்டி இப்போது. நல்லா சார் வண்டிங்க. இனிமேல் நல்லா நல்லா வண்டி கொடுத்துட்டு பேர் இதுலான்னு ஆசை சார் எனக்கு. பாருங்க, இப்போ என்னன்னாக்கா நல்லா புரிஞ்சுங்க. ஓரளவுக்கு தரமாக கொடுக்குறேன், விலை கம்மியாக கொடுக்குறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ என்னை நம்பி வந்துட்டீங்க நீங்கள். ஏதோ என்கிட்ட உங்ககிட்ட இருக்கிற காசை வாங்கி ஏதோ பண்ணுறேன்னு கிடையாது நினைக்காதீங்க. தயவுசெய்து கம்மி தாசி வண்டி எடுக்காதீங்க. நானா ரொம்ப லோவாகவும் எடுக்காதீங்க இந்த வண்டியில். நானே சொல்கிறேன். ஏன் சொல்கிறதா, இப்போ கம்மி ரேட்டில் எடுத்து போயிட்டு கொஞ்ச நாள் ஓட்டிட்டு அப்புறம் மெக்கானிக் ஒரு 10,000 செலவாகும், இன்னொரு 5,000 செலவாகும், இன்னொரு 5,000 செலவாகும். தான் இது எனக்கு சரியாக இருக்குண்ணா. ஒரு 2 லட்சம் 1.5 லட்சம் நல்ல வண்டியாக நானே சொல்கிறேன். இந்த வண்டி எத்துன்னு எத்துங்க வேணான்னு நானே சொல்லிடுறேன். இன்னும் நான் கேட்டால் கூட பரவாயில்ல, நீங்கள் நல்லா நினைக்கிறேன். ஒரு ஒரு ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணம் நானா நான் சொல்கிறேன். இந்த வண்டி எடுத்துங்க, இந்த வண்டி நானே வேணான்னு சொல்லிடுறேன். அதை பார்த்து எடுத்துருப்பாங்க. என்னை நம்பி இருக்கிறீங்க. இந்த அளவுக்கு எனக்கு நல்ல ஒரு பேர் கொடுத்துருக்கீங்கண்ணா, அந்த பேரை காப்பாற்றின்னு ஆசைப்பட்றேன் நான். அதனால் வாங்க. ஒரு அண்ணன் சொன்னார், கோயம்புத்தூர்ல வந்தார் போன வாரம், வந்துட்டு வண்டி பார்த்தாரு. அன்னைக்கு அவர் வந்த வண்டி வித்துச்சு. வித்துட்டு பேர் பார்த்தாக்கா என்கிட்ட சொல்லிட்டு ஒரே வார்த்தை, சரவணா உங்கள்கிட்ட தான் எடுப்பேன், அது ஒரு நாள் இல்லை ஒரு மாதம்னா உங்கள்கிட்ட தான் எடுப்பேன், பரவாயில்லன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டார். இப்போது அடுத்த வாரம் வராரு அண்ணன், வந்து அந்த வண்டி நான் சொல்கிற வண்டி எடுக்கிறாரு. அந்த மாதிரி திரும்ப வேணா நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். இந்த ஒரு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் கமெண்ட்ஸ் வந்தது பாருங்கள். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு நீங்களே சொல்லுங்கள். உங்களுடைய கருத்து கணிப்பு கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு. சரணண்ணா இப்படி பண்ணண்ணா இப்படி செய்யுங்கண்ணா சொல்லிட்டு எனக்கு தெரியாது, உங்களுக்கு நிறையா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் சொல்கிறத கேட்குறேன், பண்ணித்தரேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வண்டியை மட்டும் விட்றாதீங்க. நல்ல ரேட்டு நாலு உடச்சி நான் வாங்கி தரேன். 2014 15 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் 4,20,000 சொல்கிறாங்க. நாலு உடச்சி தர்றோம் சார். எப்படியா தர்றோம் சார். டீசல். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.